alecto பூச்சியியல் வரலாற்றில் புதிய வரலாறு படைக்க வந்திருக்கும் டெனிப்னால் டெக்னாலஜி. ஆம், இது indofil நிறுவனத்தால் alecto என்ற பெயரில் அறிமுகம் செய்யப்பட்டு பல்வேறு பயிர்களில், பல்வேறு ஊர்களில், பல்வேறு தட்பவெப்ப நிலைகளில் பரிசோதிக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியடைந்து இதுவரை பூச்சியியல் வரலாற்றில் மற்ற பூச்சிக்கொல்லிகளை காட்டிலும் அனைத்து வகை பூச்சிகளையும் திறம்பட கட்டுப்படுத்துவது கண்டறியப்பட்டது. இதோ இந்த தொகுப்பில் பயன்படுத்திய விவசாயிகளின் அனுபவங்களை நேரடியாக காணுங்கள்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டாரம் சீவநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவன். என்னுடைய பேர் வந்து ரவி. நான் 1 ஏக்கரில் மிளசெடி நட்டிருக்கிறேன். என்னுடைய மிளசெடியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய சுருட்டை நோய் அதிகமாக தாக்கி நான் மிளசெடி இதாக ரொம்ப மோசமாக இருந்தது. மற்ற மருந்து அடித்த வயலுங்க. இந்த சுருட்டை அப்படியே இருக்குது பாருங்கள். நான் அந்த alecto cheese byte இந்த மருந்தை நான் கலக்கி அடித்தேன். அடித்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய சுருட்டை நோய் எல்லாமே மாறி இருக்கு. இப்போ இந்த அந்த நோய் மாறுற செடியை கூட நீங்கள் இப்போ பார்க்கலாம், பாருங்களேன். எல்லாரும் மற்ற விவசாயிகளும் இந்த alecto மருந்து அடித்து பயன்பெறுங்க.
முதல்ல சுருட்டை சுருட்டையாக இருந்தது. அப்புறம் வந்து சொன்னேன். அப்புறம் ஆஃபீஸருங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கு உள்ள மருந்தை கேன் வச்சு அவங்களே அடிக்க சொன்னாங்க. 2 ஆளை விட்டு அடித்தோம். அடித்ததுக்கப்புறம் இப்போ எல்லாம் செடியெல்லாம் அப்படி விரிஞ்சு போய் நல்லா இருக்குது. முதல்ல வந்து சுருட்டை சுருட்டையாக இருந்தது, இப்போ நல்லா இருக்குது. காப்புக்கு இன்னும் பூ கொஞ்சம் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா இருக்குது சார். இது வந்து அடிக்காத பகுதி எல்லாமே சுருட்டை சுருட்டையாக இருக்குங்க. இதெல்லாம் சுருட்டை சுருட்டையாக இருக்குது. இந்த பக்கம் அடித்ததுனால செடியெல்லாம் அப்படியே தளர்ந்து போய் நல்லா விரிஞ்சு போய் எல்லா சுருட்டையும் மாறிடுச்சு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக சொல்லலாம் சார். யாருக்கும் சொல்லலாம். யார் மிளகா செடி வச்சுருக்காங்களோ, மற்ற செடி கத்திரி வச்சுருக்காங்களோ, இல்லை மற்றவங்களுக்கு இந்த மாதிரி சுருட்டு பூச்சி விழுந்தா இந்த மருந்தை அடித்தா ஒரு வாரத்திலே தெளிஞ்சு போகுது சார். ஒரு வாரத்திலே.
ஒரு வாரத்தில்.
ஆமாம், அதை அடித்து 7 நாள் ஆகுது. 7 நாளுக்குள்ளே எல்லாம் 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 சரியாக இருக்குது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி, நன்றிங்க.
என் பேர் மார்நாடு. எங்கள் ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா அரசகுளம் கிராமம்.
வெங்காயம் வந்து இப்போ ஒரு ஏக்கர் வெங்காயம் நடவு கோரை நடவு நட்டுருக்கேன். வெங்காயத்துக்கு வந்து இப்போ பச்சை புழு வந்து அதிகமாக இருந்துச்சு. அதிகமாக இருந்ததுனால நம்ம indofil நிறுவனத்துலேருந்து வந்து இந்த alecto வந்து டெமோ கொடுத்தாங்க. ஒரு 50 சென்ட் கொடுத்தாங்க. நான் 5 டைம் அடித்தேன். நல்லா இருக்குது இப்போ ரிசல்ட்டு. முதல் அடிக்கிறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா புழு வந்து அதிகமாக நிறையா இருந்துச்சு. உள்ள நடந்து போயிலே புழு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அடித்து காலைல அடித்தேன், சாயங்காலமே பூரா மயங்கி உள்ள கீழே விழுந்துருச்சு. மறுநாளுக்கு இருந்தால் புழு இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா புழுன்றதுக்கு வந்து எதுவுமே இல்லை, புழுவே இல்லை. நல்லா இருக்குது. தாளும் நல்லா வரப்படுச்சு, நல்லா இருக்குது. தாளும் நல்லா நல்லா ரப்பாக இருக்குது. புழு வந்து துப்புரா கம்ப்ளைண்ட்டே இல்லை. இப்போ புழுவே பூரா செத்துருச்சு, கம்ப்ளைண்ட்டாக செத்துருச்சு. ஆனால் அடிச்சனைக்கே ரிசல்ட்டு தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு. நல்லா இருக்குது. இதை வாங்கி எல்லா பேரும் பயன்படுத்தினா இன்னும் நல்லா எல்லா பேரும் நல்லா இருக்கும். நல்லா நல்லா இருக்கும். நல்லா புழு வெங்காயத்துக்கு வந்து இப்போ அந்த புழு வந்து அதிகமாக வந்து உட்கார விட நல்லா சூப்பராக இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்குது. இதுக்கு எல்லா பேரும் வாங்கி பயன்படுத்துங்க.
பேர் வந்து பேசும் பெருமாள், ஊர் வந்து நாணமேடு.
ஆ ஓகேங்கண்ணா. என்ன பயிர்ண்ணா பண்ணிகிட்ருக்கோம்?
காராமணி பயிர் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ
ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். காராமணி பயிர் தான்.
சரி, எத்தனை ஏக்கருண்ணா?
ஒரு 4 ஏக்கர் இருக்குது.
சரிங்கண்ணா.
அதை நம்ம வந்து களைக்கொல்லி வந்து சொசைட்டி அடிப்போம், இண்டோஃபில்ல ரியமான் அடிப்போம், நல்லா இருக்காது.
ஆ ஆ ஓகேங்கண்ணா. இப்போ என்ன மருந்துண்ணா அடிச்சிருக்கீங்க?
alecto அடிச்சிருக்கோம்.
இப்போ alecto அடிச்சு
alecto நல்லா இருக்குது. இப்போ செடி வந்து செழிப்பாக இருக்குது, நல்லா பூவும் நல்லா வச்சிருக்கு, எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது.
செழிப்பாக இருக்கு. ஆ
புழு குழு எதுவுமே இருக்காது. பூ நல்லா வச்சிருக்கு, உச்சி வெள்ளம் வச்சிருக்கு, மேலே வெள்ளமே வச்சிருக்கு.
ஆ நல்லா மேலே வரைக்குமே வச்சுருக்கேன். சரிங்கண்ணா, சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நீங்கள் கொடுத்த 2 ஸ்ப்ரேயர் டெமோவில் அடித்ததை பார்த்துட்டு திருப்பி அதே alecto வாங்கி அந்த 5 ஏக்கர்லேயும் அடிச்சிருக்கேன்.
சரிங்க.
முன்னாடி அடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட அடித்த பிறகு இப்போ செடியில் வந்து ஒரு மாற்றம் தெரியுது.
ம். சரிங்க ஐயா.
இப்போ நான் அடித்ததும் இல்லாத மற்ற விவசாயிகளிடமும் இதை வந்து அடிக்க சொல்லி
ம். இப்போ இதை அடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான வித்தியாசம் தெரியுது?
செடி வளர்ச்சி இருக்கு.
சரிங்க.
செடி கொழுந்து விட்டு வளருது.
ஓகே.
செடியில வந்து பூச்சி புழு எதையுமே, இலை ஓட்டையா இருந்தது, இலையில வந்து இப்போ ஓட்டை இல்லை.
ம். சரிங்க ஐயா.
ஓட்டை
உங்களுக்கு இந்த alecto அடிச்சதுக்கு அப்புறம் பூ பிஞ்செல்லாம் எந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்க ஐயா?
நிறைய வச்சிருக்கு. ஒவ்வொரு செடியிலையும் 20 பிஞ்சு, நான் 10 பூ இருக்கு இன்னமும்.
ம். இப்போ இன்னொரு ஈடு இந்த வந்து பூ வைக்குது இல்லைங்களா?
ஆமாம், மருந்து அடித்த பிறகு.
இது அடுத்தது காயா மாறும் மறுபடியும்.
ஆமாம்,
சரிங்க ஐயா. இப்போ alecto வந்து உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, தாராளமாக எல்லாரும் வாங்கி பயன்படுத்தலாம்.
இல்லை மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
சரிங்க ஐயா. மற்ற விவசாயிகள்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
ஒவ்வொரு சொல்லியிருக்கேன், என்னால் முடிந்த அளவு சொல்லியிருக்கேன்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
என் பேர் ராஜாங்க, திருவாரூட்டி. நிலக்கோட்டையில் தான் மருந்து வாங்கி பயன்படுத்துகிறேன். கலெக்டர் மருந்து வாங்கி பயன்படுத்துறதுனால நல்ல முறையில் வாசலுக்கு கிடச்சதுக்கு நல்ல முறையில் அந்த சோம்பல் சொட்டையெல்லாம் மாறிடுச்சு. நல்லா வெளுமையாக பூ நல்லா பால்மையாக இருக்குது. இதை எங்கள் சம்சாரி வாங்கி அடிக்கலாம். சம்சாரி ஒரு ஏக்கர் நானும் மல்லிகைப்பூ செடி வச்சு பண்ணிக்கிருக்கேன். விளக்கு நல்லாவே இருக்குது. நீ சம்சாரி வாங்கி இதை நீங்கள் வேண்டாம் பார்க்கலாம், நல்லா இருக்குங்க.
அதாட அதில் அவ்வளோ பூ இல்லை, இதில் நல்லா இருக்கு. இவங்க கொடுத்த ஒரு டேங்க் கொடுத்தாங்க, அடிக்க சொல்லி கொடுத்தாங்க. நானாக பயந்தான், எனக்கு சந்தேகத்தில் தான் அடித்தேன். ஆனால் பரவாயில்ல, பூ பரவாயில்ல.
நாங்கள் அதுக்கும் இதுக்கும் பார்த்தா நல்லா இருக்கு. கொடுத்த மருந்து நல்லா இருக்கு.
வேற என்னக்கா வித்தியாசம் தெரியுது?
பூச்சியும் இல்லை, அதுக்கு பதிலாக பூச்சியும் இல்லை, பூவும் நல்லா இருக்கு, காயும் நல்லா பிடிச்சிருக்கு.
ம் ம் ம்.
பரவாயில்ல, மருந்து பரவாயில்ல.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அஸ்வின் ராஜ். நாகை மாவட்டம் கீழூர் தாலுக்கா ஆந்தக்குடி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இந்த வயலில் பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு வந்து ஒரு இது இண்டோஃபில்லேருந்து சார்ஸ் வந்தாங்க. வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 மில்லி டெமோ கொடுத்தாங்க. அலெக்டோங்கிற மருந்து 5 மில்லி இதில் யூஸ் பண்ணோம். 5 மில்லி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய காய்கள் பார்த்துருக்கலாம் நீங்க, நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூக்கள் இன்னும் பூத்துக்கிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் பசுமையாவே இருக்கு செடி இன்னும். ஆனா மற்ற மருந்துகள் நான் யூஸ் பண்ணுவோம். ஆனா இது இன்னும் செடி செத்து போயிருக்கும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா பூச்சி தொல்லை இல்லை, அந்த காய் புழுக்கள் தொல்லை எதுவுமே இல்லை. அது மாதிரி பாத்தீங்கன்னா பூக்களும் இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் செடி நல்லா தான் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கு. அது மாதிரி நான் ஒரு 10 ஏக்கர் விவசாயம் பண்றேன். அதுல வந்து ஒரு 5 ஏக்கருக்கு அலெக்டோ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 5 ஏக்கருக்கு வேற மருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட நான் வியூ வந்து காட்டுறோம். இந்த வரப்ப பாத்தீங்கன்னா அதே வயல சேர்ந்ததுதான். ஆனா இதுக்கு வந்து நான் எப்போதும் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் முன்னாடி யூஸ் பண்ண மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். செடி பாத்தீங்கன்னா ஃபிளவரிங் நின்று போச்சு. அது மட்டும் இல்லாம வந்து பூச்சி தொல்லையும் வந்து பெரிய அளவுல நான் 2-3 தடவை அந்த மருந்தை யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த வரப்புக்கு மட்டுமே. ஆனா அந்த அலெக்டோ யூஸ் பண்ணும்போது எந்த வித பிரச்சனையுமே இல்லை. பூச்சி தொல்லையும் இல்லை, பூக்களும் நல்லா இருக்கு. அது மாதிரி காய்களும் நிறைய காய்ச்சிருக்கு. இதெல்லாம் காய்களே கம்மியா இருக்கு. செடியும் சாவ போற நிலைமையில தான் இருக்கு.
அதுக்கு இதுக்கும் அதில் அலெக்டோ அடிச்சதுல எத்தனை காய் சார் இருக்கு? இந்த மருந்துல அடிச்சதுல எத்தனை காய் இருக்கு?
அலெக்டோ யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா ஒரு செடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 காய்கள் நெருக்கி காய்ச்சிருக்கு. ஆனா இந்த மருந்து யூஸ் பண்ணது பாத்தீங்கன்னாக்கா ஒரு செடிக்கு ஒரு 15ல இருந்து 20 காய் தான் சார் இருக்கு.
15 to 20 காய் இருக்கு. Right sir, right sir. இந்த மருந்தை மற்ற விவசாயிக்கு உங்களால் எப்படி சார் பரிந்துரை பண்ணலாமா? எப்படி சார் இருக்கு?
கண்டிப்பா சார், இது வரைக்குமே பரிந்துரை பண்ணியிருக்கேன். நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நாங்களும் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வந்து அலெக்டோ தான் சார் யூஸ் பண்ணுவோம்.
Right sir, okay, நன்றி sir, நன்றி சார்.
Okay sir, thank you thank you sir.
பேசுகிறேன். திருமருகல் ஒன்றியம் துறையூர் வட்டத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு 7 ஏக்கர் உளுந்து சாகுபடி பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி செடி விதைச்சி கொஞ்சம் மலட்டாக இருந்துச்சு. அதில் indofil கம்பெனிலேருந்து அலெக்டோங்கிற மருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டேங்குக்கு 5 மில்லி தெளிக்க சொல்லியிருந்தாங்க. தெளித்தது பிறகு நல்ல ரிசல்ட்டு, நல்லா பூத்துருக்கு, காய் காய்ச்சிருக்கு, பிஞ்சு வச்சிருக்குது. இதை மற்ற விவசாயிகளும் பயன்பெறலான்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற மருந்து பயன்படுத்தினா எப்படிங்க இருக்கு?
அந்த மருந்தை விட இது கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. அந்த மருந்து கொடுத்து தான் மலட்டாக இருந்தது. இப்போ இந்த மருந்து கொடுத்தது பிறகு கொஞ்சம் ரிசல்ட்டு நல்லா பூத்துருக்குது, பிஞ்சு வச்சிருக்குது. அதை மற்ற இதுவும் இன்னும் மீண்டும் விவசாயிகள் நாங்கள் பக்கத்தில் உள்ள நாங்கள்லாம் அதை அந்த மருந்தை தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
My name is VPP Palanisamy from Bison Valley. I am a botany graduate. I have applied Sprint and Alecto. That is 20 ml of Alecto and Sprint, that is 400 grams. That is, I have experienced a very good result. Very the kai settings and the cardamom capsule settings is very shining and all, without any thrips and all.
Thank you very much.
என் பேர் துரைங்க.
ஆ.
குள்ளாய் வளையுங்க.
ம். ம்.
தாராவரதுங்க. அன்றைக்கி கூட மருந்து அடித்தாங்க ஒரு செரவுக்கு ஒரு டேங்க்குங்க. பூரா பூவு காயெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி அடிச்சதெல்லாம் பூரா செடியெல்லாம் காஞ்சி போச்சு முக்கால்வாசிங்க.
ம்.
ஒரு செரவு அடித்தாங்க, அது பூவும் காயும் சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க.
ம்.
5-6 விவசாயி வந்து பார்த்து போயிட்டாங்க.
அந்த அலெக்டோ
வேறு இந்த மருந்து அடிச்சுங்க, இந்த மருந்து அடிச்சுங்க. அடித்தாலும் உடிச்சு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க.
அலெக்டோ.
பூவு எடுத்துருக்குதுங்களா, காய் எடுத்துருக்குங்க. நெத்த வாக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டப்புழு வந்து செடியை காஞ்சி போச்சுங்க. இந்த ஒரு செரவு ஜம்முன்னு இருக்குதுங்க. இதோட 10 விவசாயி வந்தாலும் பார்த்து போயிட்டாங்க. இந்த மருந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோமுங்க, இந்த மருந்து அடிக்க சொல்லியிருக்கிறோமுங்க, இந்த மருந்து அடிக்க சொல்லியிருக்கிறோமுங்க.
சரி.
பூரா விவசாயி பார்த்துட்டு போயிருக்காங்க. அது கேட்டாங்க, இந்த மருந்து ஜம்முன்னு அடிக்க நல்லா இந்த பூரா நோவு பூரா நின்று சொல்லிக்கிறோமுங்க.
உங்களுக்கு எப்படி எது எத்தனை நாள் மற்ற மருந்து அடிச்சதுக்கு இது பரவாயில்லையா இருக்குங்களா?
இது பரவாயில்லைங்க. ஒரு 10-15 நாளுக்குள்ள ஒரு பூரா கிலோமீட்டர் மாதிரி அந்த பூ இதுவெல்லாம் ஜம்முன்னு தெரியுங்க. இந்த அடக்கு பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பூரா மொட்டை இருக்குதுங்க.
ஆ.
ஒரு சிற பூ நல்லா எடுத்துருக்குங்க, கொழுந்து நல்லா எடுத்துருக்குங்க.
ஆ.
நோவுங்கிறது இல்லைங்க.
ம்.
பூ பார்த்தீங்கன்னா பாருங்க, பூ நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க, பூ நல்லா எடுத்துருக்குங்க.
இந்தா காமிங்க. ஆ. ஆ. ஆ.
പേര് ജെയിംസ് കോയിപ്പുറം. ഞാൻ ഈട്ടിത്തോപ്പിലാണ്. എനിക്കൊരു 4.5 ഏക്കർ സ്ഥലമുണ്ട്. ഞാൻ ഈ കഴിഞ്ഞ പ്രാവശ്യം ഉപയോഗിച്ചത് ഈ അലക്ട്രോ എന്ന് പറഞ്ഞ മരുന്നാണ്. ഇത് നല്ല ചൊറിക്ക് നല്ല കൺട്രോൾ ആയിട്ടുണ്ട്. നല്ല നല്ല നല്ലൊരു പ്രൊഡക്റ്റാണ്.
തണ്ടുതുരപ്പനോ?
തണ്ടുതുരപ്പൻ എല്ലാം നല്ല, തണ്ടുതുരപ്പൻ ചൊറി എല്ലാം കൺട്രോൾ ആയിട്ടുണ്ട്.
സാറേ, ഒക്കെ ക്ലിയർ ആവുന്നുണ്ടല്ലോ അല്ലേ?
എല്ലാം നല്ല രീതിയിൽ ഇതുണ്ട്. നമ്മൾ വീണ്ടും ഇത് ഉപയോഗിക്കാൻ തീരുമാനിച്ചിരിക്കുകയാണ്.
Okay, thank you.
എൻ്റെ പേര് പവൻ. ഞാൻ ഒറ്റയാറാണ് താമസിക്കുന്നത്. എനിക്കൊരു 5 ഏക്കർ തോട്ടമുണ്ട്, തേയിലത്തോട്ടം. അവിടെ ഞാൻ കഴിഞ്ഞ പ്രാവശ്യം ഉപയോഗിച്ചത് അലക്ടോയാണ്. നല്ല റിസൾട്ടാണ്.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை தாலுக்கா தென்மாத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து மணிலா வந்து ஒரு ஏக்கரை பயிரிட்டுருக்கேன். அதில் வந்து பூச்சி தொல்லை, புழு தொல்லை, அசும் தொல்லை நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி அக்ரிலேருந்து ஆள் வந்தாங்க. அலெக்டோன்னு ஒரு மருந்து வந்து 10 லிட்டருக்கு 2.5 மில்லி கலந்து கொடுத்தாங்க. இதை அடித்து பாருங்கள், ரிசல்ட் எப்படி வரும்னு பார்க்க சொன்னாங்க. நானும் 2 நாளைக்கு முன்னே அவங்க சொன்னபடியே வழிகாட்டின்படியே ஈரப்பதத்தோட இருக்கக்கூடிய நிலத்துல வந்து அடித்தேன். அதேமாதிரி 3 நாள் கழிச்சு பார்க்க சொன்னாங்க, புழு வேணா செத்து இருக்கா, எப்படி இருக்குது, செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரி நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. நிறைய புழு வந்து செத்து போயிருந்துச்சு. அதை பொறுக்கி அவங்ககிட்டயும் நான் காமிச்சேன். இது வந்து மருந்து வந்து நல்ல ரிசல்ட் தருது. இதைப்படி மணிலா பயிர் யார் வச்சு தான் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. புழு தொல்லை அதிகமாக இருந்தால் இந்த அலெக்டோ மருந்தை வந்து நீங்கள் தயங்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ரிசல்ட் தருதுங்க.
நாங்கள் வந்து கண்ணப்பந்தல் கிராமம். இந்த மல்லி செடிக்காக அலெக்டோன்ற மருந்து யூஸ் பண்ணோம். ஒரு டேங்க்கு நல்லா தெளிவாக மாற்றம் தெரியுது. நல்லா ஒரு டேங்க் அடிச்சு ஆனால் நல்லா பூ வருது. மற்ற இடத்துல வரல, அது அந்த அளவுக்கு வரல. நல்ல மருந்து தான்.
அந்த பேனு புழுவோட கண்ட்ரோல்லாம் எப்படிங்கக்கா இருக்கு?
மாதிரியாக இருக்குது, மாதிரியா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. சரிங்கக்கா.
கரெக்டாக தெரியுது, அது தெளிவாக மாற்றம் தெரியுது. ஆனால் ஒரு டேங்க் அடிச்ச இடத்துல நிறைய பூ வருது, நல்லாவும் இருக்குது செடி.
திருவண்ணாமலை மாவட்டம் பெரிய கோலாப்பாடி. நான் வந்து மல்லி ஒரு 10 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். ஆனால் இந்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு தோட்டமே எடுத்துட்டேன் நான். ஏன்னா இப்போ என்னால் சமாளிக்க முடியாத, இப்போ அந்த மஞ்சா புழு கண்ட்ரோல் பண்ண முடியாது, பூ தோட்டத்தை எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பேர் வேணாவா, பேர் சொன்னதுன்னு தெரியும். இந்தியா வந்தார் ஒரு அக்ரி, அவர் வந்து அந்த அலெக்ட்ன்ற மருந்து சொன்னார். அது 3 வாட்டி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து முடக்கு புழு பூ ஈல்டெல்லாம் வருன்னாரு. அதாவது வந்து ஒரு 20 சென்ட்டிலே நான் ஒரு 20 கிலோ பூ எடுக்க முடியல. இந்த வருஷம் வந்து ஒரு 15 சென்ட்லேயே 25 கிலோ பூ பறிச்சிட்டேன். ஏன்னா அந்த மருந்து வந்து நல்லா இருக்குது. எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணி கொஞ்சம் மாசில் கரெக்டாக எடுங்க.
இந்த மக்காச்சோளத்துக்கு குருத்துப்புழுக்கு alecto use பண்ணுங்க, அதனுடைய எப்படி கண்ட்ரோல் இருந்துச்சு, எப்படி அதனுடைய பயன் இருந்துச்சு மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன். உங்கள் நேமை சொல்லி உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு மட்டும் சொல்லுங்களேன்.
ஆ ம். நான் வந்து அலங்கியம் கிராமத்துலேருந்து தாராபுரம் வட்டம் அலங்கியம் கிராமத்தில் இந்த எங்கள் வயல் இருக்குது. எங்கள் வயலில் வந்து ஒரு 4 ஏக்கர் வந்து மக்காச்சோள பயிர் போட்டிருக்கிறோம். இந்த மக்காச்சோள பயிருக்கு வந்து முதல்ல வந்து எனக்கு இந்த அலெக்டோங்கிறது தெரியாது. அந்த சார் ராஜ் தான் வந்து ஃபஸ்ட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இதை அடித்து பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சொன்னார். அப்புறம் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் வந்து முதல் மருந்து வந்து இந்த alecto தான் யூஸ் பண்ணோம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 25 மில்லி வீதமாக அந்த 4 ஏக்கருக்குமே ஃபுல்லாகவே அடித்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு வயலுக்கு அடித்து பார்த்தா நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லா வயலுக்குமே அடிக்கலாம்னு சொல்லிட்டு 4 ஏக்கருக்குமே அடிச்சிருக்கிறோம். அடித்தா ஒரு 25 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் இது வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோலாக இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் இப்போ தாக்குதல் இருக்குது. மற்ற மருந்தெல்லாம் அடித்தோம்னா 10 நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிக்க வேண்டியது இருக்குது. பட் இது வந்து கிட்டத்தட்ட 20 நாள், 25 நாள், 30 நாள் வரைக்கும் இது தாங்குது. ஸோ இந்த மருந்து வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோலாக ஆகுது இந்த குருத்து புழுவுக்கு. ஸோ இது நல்லா ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு பயன்படும். இந்த மருந்து நல்லா
இது வந்து மற்ற விவசாயிகளுக்கு எடுத்து கூறலாங்களா? எடுத்து நன்றி.
கண்டிப்பாக எடுத்து கூறலாம். ஏன்னா இது அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
சரி சரி சரிங்க.
கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். கம்மியாக யூஸ் பண்ணாலும் நல்லா எஃபெக்டிவாக இருக்குது.
ஆ thank you sir. ரொம்ப நன்றி சார்.
ஆ ஓகேங்க.
மற்ற விவசாயிகளும் இதை எடுத்து உரைக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து மற்ற விவசாயிகளுக்கு எடுத்து கொடுக்கலாம். நானும் எங்கள் பக்கம் இப்போ கூட பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் நானும் இதை பரிந்துரை பண்ணுவேன்.
நன்றி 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 சார்.
ஆ ஓகே.
ஓகே.
நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் வீராமலை கிராமத்தில் மாந்தோப்பு கல்டாறு 10 வருஷமாக வச்சுருக்கிறேங்க. அதாவது வந்து 10 வருஷமாக கல்டாருக்கு எல்லா மருந்தும் பயன்படுத்தி பார்த்தேங்க. வால்பேனு கருப்பேனு எந்த இதுவும் ஒரு 4 நாள் 5 நாள் கேட்கும், அப்புறம் திருப்பி பழையபடி கேட்காது. இப்போ வந்து இந்த அல்டோ கம்பெனி, indofil கம்பெனி அல்டோக்கு மருந்து போட்ட பின்னாடி ஒரு வாரத்தில் சுத்தமாக பேனு, கருப்பேனு, வால்பேனு எல்லாமே சுத்தமாக அழிஞ்சிருச்சு.
நல்லா நீட்டாக இருக்குது.
பூ நல்லா நீட்டாக இருக்குது, பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இந்த மருந்து தைரியமாக வாங்கி அடிக்கலாம்.
இந்த மருந்து தைரியமாக வாங்கி பயன்படுத்தலாம் விவசாயிங்க. நாங்கள்லாம் ஒரே விவசாயிங்க. ரோஜா தோட்டத்தில் டெமோ பண்ணி கொடுத்தாரு பார்த்திபன்ற அக்ரி. அதாவது வந்து அவர் பேசி கேட்டு டெமோ பண்ணி கொடுத்த பின்னால் சூப்பராக இருக்குது. யாருனாலையும் வாங்கி பயன்படுத்தலாம் விவசாயிங்க, நன்மைக்கு நல்லது.
நான் வந்து ரோஸை யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அலெக்டா வந்து thrips அதிகமாக இருந்தது, டெமோக்காக யூஸ் பண்ணோம். நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. thrips எல்லாம் கம்மியாக இருக்குது.
எவ்வளோ என்னைக்குங்க இந்த யூஸ்
2 நாளுக்கு பேக்கு தான் யூஸ்.
சாட்டர்டே யூஸ் பண்ணீங்களா?
சனிக்கிழமை, சனிக்கிழமை இல்லை,
வெள்ளிக்கிழமைங்களா?
வேளாண் கிழமை
வியாழக்கிழமை. வியாழக்கிழமை ஸோ யூஸ் பண்ணீங்க.
யூஸ் பண்ணது. டெமோக்காக யூஸ் பண்ணோம்.
ஆ ஆ அப்படியே கொஞ்சம் செடியெல்லாம் காட்டுங்க, எப்படி இருக்குது?
நல்ல கண்ட்ரோல் வந்திருக்கு. thrips எல்லாம் செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குது. thrips எல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு.
வணக்கம், வெங்கடேசன், ஜம்குடப்பட்டி கிராமத்துல இருந்து. என்னுடைய முள்ளங்கி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டு இருந்தது, வண்டு புழுக்கடி இருந்தது. இப்போ இல்லை. இந்த அகோரி அலெக்டோ மருந்து யூஸ் பண்ணதுனால புழுக்கடி இல்லாமல் நல்லபடியாக இருக்குது. இதை வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும் தோட்டத்தில்.
தக்காளி நட்டி இருக்குதுங்க ஒரு 3 ஏக்கரு. மற்ற மருந்து அடிச்சதுக்கு அலெக்டோ மருந்து கொடுத்தாரு.
சரி.
அருண்குமார் வந்தாருங்க, அக்ரி அருண்குமார் வந்து கொடுத்தாரு. காய் புழு ஊசி புழுவுக்கெல்லாம் கொடுத்தாரு. அந்த மற்ற மருந்து அடித்ததை விட அலெக்டோ வந்து பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது, செடி நல்லா இருக்குது, பூ செடியெல்லாம் நல்லா வந்துட்டு இருக்குது.
சரிங்க. இது டேங்க் எத்தனை மில்லி போட்டு அடிச்சதுங்கண்ணா?
டேங்க் வந்து 5 மில்லிங்க, 2 டேங்க் அடிச்சுங்க.
சரிங்க. சரிங்க.
2 டேங்க் அடிச்சது பரவாயில்ல, ரிசல்ட் நல்லா இருக்குது. மற்றதை விட அது நல்லா இருக்குது.
சரிங்க, சரிங்க. காய்ப்புழுவெல்லாம் கண்ட்ரோல் ஆயிருச்சுங்களா?
காய் புழுவு ஊசி புழுவு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ரொம்ப பரவாயில்லைங்க. இது
மற்ற விவசாயிகள்லாம் பயன்படுத்தலாமாங்கண்ணா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாமுங்க.
சரிங்க.
இது நான் 2 டேங்க் அடிச்சதே ரிசல்ட் நல்லா தெரிஞ்சது.
சரிங்கண்ணா.
அதனால் மற்ற இதுக்கு எல்லாத்துக்குமே அடிக்கலாம்னு சொன்னாருங்க. ஆனால் ரிசல்ட் பரவாயில்ல.
சரிங்க, சரிங்க.
நம்ம பேருங்கண்ணா?
கோவிந்தசாமிங்க, தெருக்கரணை.
கோவிந்தசாமிங்களா? ஓகே. இப்போ வந்து எத்தனை வருஷமா நம்ம பயிர் பண்ணுறோம்?
நாங்கள் பண்ணிக்கிறோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து 40 வருஷமாக பண்ணிட்டு தான் வரோம்.
40 வருஷம் பண்ணி.
அப்பா பண்ணார், அப்புறம் நாங்கள் பண்ணின்னு வரோம்.
சரிங்கண்ணா. இப்போது நம்ம நடவு எத்தனை ஏக்கர்ண்ணா நட்டுருக்கோம்?
நான் ஒரு 5 6 7 ஏக்கர் நட்டுக்கிறேன்.
ஆ
ஒரு 5 ஏக்கர் சாதம் நட்டுக்கிறேன், ஒரு 2 ஏக்கர் 51 நட்டுக்கிறேன்.
சரிங்கண்ணா, ஓகே. இப்போ இந்த இலைப்பூச்சிக்கு என்ன மருந்துண்ணா வாங்கி அடிச்சிருக்கீங்க?
எதுவோ கொடுத்தாங்க, கடையில் போய் கேட்டோம், கொடுத்தாங்க, அடித்தோம்.
ஆ ஆ
புழு ஒன்று கூட சாவலை. அப்படியே தான் மறுபடியும் ரெண்டாவது அடித்தோம்.
ஆ
அப்புறம் இந்த இது அலெக்டான்னு ஒன்று எடுத்தாந்து கொடுத்தாங்க, அது டெமோ போட்டாங்க.
ஆ
பார்த்தா மறுநாளே பார்த்தா புழு மொத்தம் கொட்டி கிடக்குது.
ஆ
பார்த்தா ஓரளவுக்கு மாதிரியாக தான் இருக்குது.
ஆ
இன்னும் போக போக தெரியும். நாங்கள் ஒரு 3 நாள் தான் ஆகுது. நிறைய பேர் லோல் போடுறாங்க மொத்த விவசாயமே.
ஓகே. இந்த மருந்து அடிச்சதுனால பரவாயில்லைங்களாண்ணா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரிங்கண்ணா. எல்லா விவசாயிகிட்ட வேணா சொல்லலாம் அந்த மருந்து.
சொல்லலாங்க, சொல்லலாம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
எங்கள் பேர் செல்வராசுங்க ஐயா.
ஆ, என்ன மருந்துண்ணா ஓட்டிருக்கீங்க?
அலெக்டோ மருந்து ஓட்டுக்கிறேங்க ஐயா.
ஆ, ஏக்கருக்கு எவ்வளோண்ணா?
ஏக்கருக்கு 25 மல்லி போட்டோங்க.
ஆ, ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி புழு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குண்ணா?
அது ஃபுல்லாக குருத்து பூராலாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க.
ஆ,
இப்போ கண்ட்ரோல் ஆகிடுச்சுங்க. இந்த மருந்து ஓட்டும் போது கண்ட்ரோல் ஆகிடுச்சுங்க.
ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிடுச்சிங்களா?
ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிடுச்சுங்க.
எத்தனை நாள் ஓட்டுனீங்க கரெக்டாக?
15 நாள் ஓட்டணுங்க.
பாஞ்சானது ஓட்டுனீங்க. இப்போ எத்தனை நாளுக்கு இது இருக்குங்கய்யா?
இப்போ 15 நாளாக இருக்குதுங்க.
15 நாள் ஆயிருக்கு. இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு இந்த மருந்து ஓட்டுனது?
இப்போ நல்லாவே இருக்குதுங்க.
ஆ ஆ
சோகக்கோலாம் எதுவுமே திங்காதே இருக்குதுங்க.
ஆ, இது ஓகேங்க. இந்த மருந்து எல்லாத்துக்கும் நம்ம விவசாய ஊர் மக்கள் என்ன இதை சொல்லுங்கள். சரிங்களா?
சொல்கிறேங்க ஐயா.
ஆ சரிங்க.
நல்லா ரிசல்ட்டு நல்லா கிடைக்கிது, சொல்கிறேங்க ஐயா.
ம் ம் சரிங்க, சரிங்க, நன்றி.
சரிங்க, வணக்கம் ஐயா.
சார் வணக்கம்.
நான் அந்த விவசாய முறைப்படி சொல்ல போனோம்னாக்க பொருளாதார சேதத்தை தாண்டிய அளவுக்கு இருந்துச்சுங்க எங்கள் வயலில்.
சொல்லுங்கள். ம்
அப்புறம் ஜெயக்குமார் சார் அழைச்சோன்னா காமிச்சோன்னா டெமோ பண்ணாங்க.
ம்
டெமோ பண்ண பிறகு அது 90% மிகவும் நல்லா வந்துருச்சுங்க.
ம் ம்
3 நாள் தான், 3-4 நாள் ஆகுது.
ஓகே.
4 நாளில் அந்த பூச்சி கட்டுப்பட்டு திரும்பி அந்த கருதெல்லாம் வந்து நல்லா வந்துருக்குங்க.
ம் நல்லா வந்துருக்கு.
அவங்க ஒரு வாரம் சொன்னாங்க, ஒரு வாரத்தை கட்டுப்படுத்துன்னு சொன்னாங்க.
ம்
எங்களுக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ம் பார்த்துட்டீங்க.
ஏன்னா நேரடியாக நான் பார்த்துட்டேன், அதனால் முழு நம்பிக்கை இருக்குது. இந்த
அலெக்ட்டோ.
அலெக்ட்டோ மருந்து அடித்ததுனால என்னுடைய வயல் மிகவும் நல்லா இருக்குது.
ம் ஓகே, ரொம்ப நன்றி சார்.
இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்க வயல் வந்து பார்த்திங்கன்னா அலெக்ட்டோ மருந்து பயன்படுத்தின ஒரு பகுதி பார்க்குறோம். இப்போ மருந்து அடித்து வந்து 15 நாள் ஆச்சு. எந்த அளவுக்கு உள்ள வித்தியாசங்கள் இருக்குங்கிறத பாருங்கள். நம்ம பார்த்துட்டே வந்துகிட்டே இருக்கோம் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குங்கிறத. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு மஞ்சள் கயிறு கட்டியிருக்காங்க இல்லையா, இதுக்கு அப்புறம் வந்து விவசாயி மருந்து அடித்தது. இதுக்கப்புறம் வந்து விவசாயி மருந்து அடித்தது. ஸோ இதில் எந்த அளவுக்கு இன்னும் வந்து பாதிப்பு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக அந்த புதுசாகவும் பாதிப்பு இருக்குது, ஏற்கனவே பாதிக்கப்பட்டதும் இருக்குது. வேறு மருந்து அடிக்கப்பட்ட ஒரு பகுதி இது. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு மருந்து அடிக்கப்பட்ட ஒரு பகுதி. இது வரிசையாகவே நீங்கள் பார்க்க முடியும் எந்த அளவுக்கு அந்த புழுவோட பாதிப்பு இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஒரு செடி இல்லாமல் வந்து பாதிப்பு இருக்கிறத பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து நம்ம காமிக்கிறதுக்காண்டி தான் விவசாயிகள் எல்லோரும் வந்து நம்ம கூட்டியிருக்கோம் இங்கே. ஸோ விவசாயிகளோட கருத்துக்களையும் நம்ம இனி வந்து பார்க்கலாம்.
காக்காபாளையம் சுப்பிரமணி காட்டில் மருந்தடித்தது. புழு அனைத்தும் செத்துவிட்டது. மருந்தின் பெயர் அலெக்ட்டோ, indofil கம்பெனி. யார் வேணுமானாலும் அந்த மருந்தை பயன்படுத்தலாம். புழு கண்ட்ரோல் ஆகிறது. ஒரு டேங்க் அமௌண்ட் கொடுத்தாங்க, நல்லா இருக்கிறது.
மிகச்சிறந்த பூச்சி கட்டுப்பாடு மட்டுமல்ல, சுற்றுப்புறச் சூழலுக்கு மிகவும் பாதுகாப்பான, இதுவரை மற்ற எந்த மருந்துகளிலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு. ஆம், அறுவடைக்கு முந்தைய இடைவெளி ஒரே ஒரு நாள் மட்டுமே. அதுவே அலெக்டோவின் பாதுகாப்பிற்கு அடையாளம்.